உங்களுக்கு தெரியும், இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ்னா சொன்னதை மட்டும் தான் செய்யும், செய்யறதை மட்டும் தான் சொல்லுவோம். அதுதான் இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ். நிறைய பேரு காங்கிரஸ் என்ன செய்யும், உங்களை கேள்வி கேட்கறதுக்கு இந்த நாட்டுல உரிமை வாங்கி கொடுத்ததே காங்கிரஸ் தான். இது ஒரு நல்ல பழக்கமா இருக்குது. யாரு காசு கொடுக்குறான் கொடுக்க மாட்டேங்கிறானோ அவனுக்கு எதிராக ஒரு போராட்டம் கூட செய்ய மாட்டான். ஆனா யாருக்காண்டி மக்கள் போராடி முன்னே நின்று இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் செய்தோ அவங்களுக்கு எதிராக இல்லாத கதையும் சொல்லுவாங்க. அதுக்கு தான் இன்னைக்கு இந்த கூட்டம் பதில். இலங்கை தொழிலாளர் காங்கிரஸால மாத்திரம் தான் இலங்கையில 3 நாளுல இவ்வளவு பெரிய கூட்டத்தை கொண்டாட முடியும். பாராளுமன்றத்திலிருந்து சட்டம், குடியுரிமை சட்டம் வந்த போது உரிமைகளற்ற சமுதாயமா அனாதைகளா இந்த நாட்டுல நம்ம இருந்தோம். இன்னைக்கு இந்த நாட்டுல வாழ்ற அனைத்து சமுதாயத்துக்கும் சமமா நம்மளை இன்னைக்கு தலை நிமிர்ந்து நிக்க வச்சிருக்கிறார். இன்னைக்கு இந்த சம்பள உயர்வு எடுத்துக்கங்க, காங்கிரஸ் வாங்கி கொடுக்காதுன்னு சொல்லி பட்டாசு போட நிறைய பேர் இருந்தா முடிஞ்ச அளவு அழுத்தம் கொடுத்தாரு மனுஷன் நாணயக்கார அமைச்சர் அவர்களுக்கும் அரசாங்கத்துக்கும். கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் ரமேஸ்வரன் அவர்கள் பாராளுமன்றத்தில் அது சம்பந்தப்பட்ட அமைச்சரை முழுமையாக முன்னின்று இந்த சம்பளத்தை கொண்டாடணும்னு பாடுபட்டார். பதில மாவட்டத்துல இருந்து வரும்போது பார்த்துட்டு இருந்தேன், இலங்கை தொழிலாளர் காங்கிரஸோட போஸ்டர் கூட நிறைய பேர் இடத்துல கிழிச்சு. அட என்னையா போஸ்டரை பார்த்தவங்க உங்களுக்கு பயமா இருக்குது, காங்கிரஸ பார்த்து பயம் இருக்குது, காங்கிரஸோட போஸ்டரும் பார்த்தா பயமா இருக்குது. இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் அடுத்த சம்பள பிரச்சனை இந்த இது இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் தான் பேசும், அடுத்த சம்பள பிரச்சனை இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் பேசும், அதுக்கு அடுத்ததும் இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் தான் பேசும். என்னைக்கும் இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் மட்டும் தான் பேசும், மற்ற வேலை பேப்பர்லயும் டிவிலையும் ரேடியோல மட்டும் தான் பேசும்.